அரக்கோணத்தில் தென்னிந்திய அளவிலான காப்கிடோ தற்காப்பு கலை இரண்டு நாள் பயிற்சி நேற்று தொடங்கியது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அம்பாரி வித்யா மந்திர் சிபிஎஸ்இ பள்ளியில் தென்னிந்திய அளவிலான காப்கிடோ தற்காப்பு கலை இரண்டு நாள் பயிற்சி நேற்று தொடங்கியது. காப்கிடோ தமிழக தலைவர் செந்தில்குமார் தலைமை வகித்தார். செயலாளர் ஜெயபிரகாஷ் வரவேற்றார். காப்கிடோ தற்காப்பு கலை பயிற்சியில் கிராண்ட் மாஸ்டர்கள் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஜெராட் அக்ரிங்ஸ், நேபாளை சேர்ந்த கலி பகதூர் கர்த்தி மகர், ஈரானை சேர்ந்த ஜாஃபர் நவி, இந்தியாவை சேர்ந்த ருப் கமல் நந்தி, நேபாளை சேர்ந்த பிரபின் குர்ரங் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காப்கிடோ இந்தியா தலைவர் அந்தீஸ்வர் பாண்டே, பொருளாளர் நிஷாத்நாத் பாண்டே, துணைத் தலைவர் சையத்ராபத் சுபேர் ரிஷ்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். பயிற்சியில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம், புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டனர். கராத்தே போன்று காப்கிடோவும் ஒரு தற்காப்பு கலை பயிற்சி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் டேக்வாண்டோ பாலசுப்ரமணி, குமரவேல் மற்றும் வீரர்கள் கலந்து கொண்டனர்.
Happened and that uh, other the flow things that will be speaking spoke by our or will be given by our people.
President of South Asian Hapkido Federation. Uh, I am very happy and our team is very happy uh, organize uh, special Hapkido.
Little back, just go a little back, and two step, one, two. Uh, second line, third line, also. Okay. Now side hands.
Open करना, लेफ्ट हैंड को ओपन, उसके बाद राइट हैंड को पंच करना, पंच करना, उसके बाद अंदर घुसाना और इसको बंद करना, थोड़ा चेस्ट के सामने जाके ऐसे हल्की करना। ओके, ना।